சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் சார்பில் ஒதுக்கிய நிதி 2152 கோடி ரூபாய் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால் மட்டுமே விடுவிக்க முடியும் என ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு தர்மேந்திர பிரதான் பேச்சை கண்டித்து தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் ஒரு வாரம் கருப்பு பட்டை அணிந்து போராட்டம் நடைபெற்றது. ஒன்றிய அரசு அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் சார்பில் ஒதுக்கீடு செய்த சுமார் 2152 கோடி ரூபாயை விடுவிக்காமல் தமிழகத்தை வஞ்சிக்கிறது. அதாவது ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கொள்கையான புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டிலும் அமல்படுத்த வேண்டும். அப்படி அனுமதித்தால் மட்டுமே நிதியை விடுவிக்க இயலும் என்று தெரிவித்து ஏற்கனவே நிதியை குஜராத்திற்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கும் மடைமாற்றம் செய்து ஓரவஞ்சனை செய்துள்ளது. அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் மூலமாகத்தான் 12,000 பகுதி நேர சிறப்பாசிரியர்கள், ஆசிரியர் பயிற்றுநர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பராமரிப்பு ஆசிரியர்கள் என 15,000 ஆசிரியர்கள் ஊதியம், வகுப்பறை கட்டடங்கள், கட்டடங்கள் பழுது பார்த்தல், மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள், ஆசிரியர்களுக்கான அனைத்து வகை பயிற்சிகள் மேற்கொள்ள இந்த நிதியை தான் பயன்படுத்துகின்றனர். ஆனால் ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கையான புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் அமல்படுத்தினால் மட்டுமே 2152 கோடி ரூபாயை விடுவிக்க இயலும் என தெரிவித்து நிதியை உத்தரப்பிரதேசம் மற்றும் குஜராத் மாநிலங்களுக்கு மடைமாற்றம் செய்து மிரட்டுகிறது. இது எதனால் என்றால் ஹிந்தியையும் சமஸ்கிருத மொழியையும் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாணவர்கள் நலனில் தாய் தந்தைக்கு நிகராக காலை உணவு திட்டம், மேற்படிப்பில் சாதித்து பல துறைகளில் வேலைவாய்ப்பு பெற நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், கல்லூரி கனவு, தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்களை கொண்டு வந்து இந்தியாவின் முதன்மை முதலமைச்சர் என்பதை பறைசாற்றுகின்றார். முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வடிவமைத்து செயல்படுத்தி வரும் திட்டங்களை தடுத்து நிறுத்தி தமிழ்நாடு மாணவர்களையும் இளைஞர்களின் கல்வியை சீரழித்து தமிழ்நாட்டு கல்வி தரத்தை சிதைத்து சின்னாபின்னமாக்க நினைக்கிறது ஒன்றிய அரசு. மாற்றாந்தாய் மனப்பான்மை எண்ணத்தில் PM Sri திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு சேர வேண்டிய 2152 கோடி ரூபாய் உத்தரப்பிரதேசம் மாநிலத்திற்கும் குஜராத் மாநிலத்திற்கும் மடைமாற்றம் செய்ததை இதை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் மடைமாற்றம் செய்து உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு குஜராத் மாநிலத்திற்கும் ஒதுக்கப்பட்ட நிதியை திரும்ப பெற்று அந்த நிதியை உடனே தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் முதல் ஒருவர் காலத்திற்கு கருப்பு பட்டை அணிந்து பணிக்கு செல்வார்கள். அப்படியும் செவி கொடுக்காத பட்சத்தில் அனைத்து சங்கங்கள் சார்பில் போராட்டங்களை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நலக்கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் சாருணன்.
ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கையை கொண்டு வரும் விதமாக புதிய கல்விக் கொள்கையில் கையெழுத்திட்டால் மட்டுமே பிஎஸ்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 2152 கோடியை ஒதுக்கீடு செய்ய முடியும் என்று அறிவித்திருக்கின்றது. ஒன்றிய அமைச்சர் அவர்கள் தனதுடைய பேட்டியில் இந்த நிதியை ஒதுக்க வேண்டுமென்றால் நீங்கள் புதிய கல்விக் கொள்கையிலே கையெழுத்திட்டால் மட்டுமே முடியும் என்று ஆணவமாக பேசியிருக்கின்றார். இது உண்மையாகவே தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற செயலாகும். கிட்டத்தட்ட 47 லட்சம் மாணவர்கள் இதில் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். அதாவது ஆசிரியர், ஆசிரியர்கள் அல்லாத 17,000 குடும்பங்கள் இதிலே பாதிப்படைந்திருக்கின்றது. உடனடியாக நிதியை ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதனை வலியுறுத்தி தான் ஒரு வார காலம் கருப்பு பட்டை அணிந்து பணிக்கு வர நாங்கள் உச்சரித்து இன்று நான் பணியாற்றுகின்ற பள்ளியான இந்த பள்ளியில் இந்த கருப்பு பட்டை அணிந்து போராட்டத்தை துவக்கியிருக்கின்றேன். வருகின்ற திங்கட்கிழமை முதல் அனைத்து மாவட்டங்களிலும் அந்தந்த பொறுப்பாளர்கள் அவர்கள் பணியாற்றும் அலுவலகங்களில், பள்ளிகளில் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பார்கள். அப்படியும் செவி கொடுக்கவில்லை என்றால் அனைத்து ஆசிரியர்கள் சங்கங்களும் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை வலுவடைய செய்யும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.